இப்போது சிட்டான்னு ஒன்று இருக்குது. சிட்டானா ஏதோ சிட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இந்த பட்டாவை கட்டுப்படுத்துகிற பதிவேட்டிற்கு பெயர் சிட்டா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பட்டாவை கட்டுப்படுத்துகிற பதிவேட்டிற்கு பெயர் சிட்டா கணக்கு, சிட்டா புத்தகம் என்று பேர். இதுதான் தற்பொழுது ஆன்லைனில் ஏறி இருக்கு. சிட்டானே எழுதியிருக்கோம் ஆன்லைனில். நாம் நம்ம அந்த நம்முடைய நபரோட பேர் வருவாய்த்துறையுடைய இணையதளத்தில், தமிழ் நிலம் இணையதளத்தில் இருக்குதா அப்படின்னு தரவுகளை பார்க்கணுன்னா அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சிட்டா கணக்குன்னு தான் இருக்கும். பட்டா நம்பர் இருக்கும், சிட்டா கணக்குன்னு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய புத்தகத்தை அதில் ஏற்றிவிட்டார்கள். அப்போ நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பட்டா என்பது அனுபோகத்தை குறிக்கின்ற ஆவணம். அதற்கு இவ்வளவு வரலாறு இருக்குது. அது ஒரு காலத்தில் வந்து தற்காலிகமாக இருந்திருக்கு, ஒரு காலத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து சாஸ்வதமாக ஆயிருக்கு என்பது போன்றவையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது. அதற்கு அடுத்த கேள்விக்கு வருகிறேன். பட்டா என்பது நில உரிமையை எப்படி பாதுகாக்கிறது என்றது அடுத்த கேள்வி. இது வந்து உரிமையை காக்கிறதா அப்படி என்றால், பட்டா எப்போவுமே வருவாய்த்துறையினர் உரிமையை பற்றி பேச மாட்டார்கள், நில உடைமை உடைமையை பற்றி பேசுவார்கள். யாரு ஹோல்டிங், பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஹோல்டர், கைப்பற்றாளர், சாகுபடிதாரர், உடைமையாளர், இப்படி இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. ஆக பட்டா என்ன உரிமையை பேசுதுன்னா, பட்டா டைட்டில் உரிமையை பேசாது. டைட்டில்னா ஒரு மூல உரிமை, மூல உரிமையை பேசாது. பட்டா என்பது பத்திரத்தில் வருகின்ற வசதி உரிமை, ஈஸ்மெண்ட் ரைட்டு, இது போன்ற உரிமைகளை எல்லாம் பேசாது. பட்டா என்பது முழுமையாக உடைமை உரிமை, அனுபோக உரிமை, என்ஜாய்மெண்ட் ரைட்ஸை பற்றி மட்டுமே பேசுகிறது. ஒருவருக்கு எந்தவித பத்திரங்கள் இல்லை என்றாலும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அல்லது பத பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இருக்கும் பொழுது அதனுடைய முழு முதல் டைட்டிலையும் அவர் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது இந்த அனுபோக உரிமையால் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக பட்டா என்பது அனுபோகத்திற்கான முழுமையான ஆவணம். நில உடைமையை பற்றி பட்டா பேசுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, பட்டா இல்லாமல் நிலம் வாங்கினால் அதன் விளைவுகள் என்ன? பட்டா நிலங்கள் என்பது ஒரு தனியார் நில உடைமை சம்பந்தப்பட்டது. பட்டா என்பது ஒரு தனிப்பட்ட தனியாருடைய உடைமைகள் சம்பந்தப்பட்டது. அப்போ அதற்கு பட்டாவே இல்லை, அப்படின்னா அது வந்து அரசு புறம்போக்கு நிலம் என்று அர்த்தம். அது அரசினுடையது என்று அர்த்தம். பட்டா இருந்தால்தான் ஒரு தனிநபருடையது அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள முடியும். வருவாய்த்துறை என்ன செய்கிறது என்றால், தங்களுடைய நிலங்களை எல்லாம் புறம்போக்கு என்று பதிவிட்டும் அனாதீனம் என்று பதிவிட்டும் பட்டா கொடுப்பதை தடை செய்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதோட விளைவு புறம்போக்கு நிலங்களை நீங்கள் வாங்குகிறீர்கள் என்று அர்த்தம். புறம்போக்கு நிலங்களை அடுத்து நீங்கள் வாங்குனீங்கன்னா ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலமா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலமான்னு பார்க்கணும். ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலமாக இருந்தால் எக்காலத்திலும் அதற்கு பட்டா கிடைக்காது. சுடுகாடு, பாதை, நீர்வழி பாதை, நீர்நிலை இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு. இதற்கு எக்காலத்திலும் பட்டா கிடைப்பது சிரமம். பட்டா கொடுக்க வேண்டுமென்றால் உயர்நிலை கமிட்டி, ஸ்டியரிங் கமிட்டி எல்லாம் போட்டு ஜிஓ பாஸ் பண்ணி தான் அதற்கு பட்டா கொடுக்கணும். ஆனால் ஆட்சேபனையற்ற புறம்போக்குகள் இருக்கிறது அல்லவா, பட்டா இல்லாத ஆட்சேபனையற்ற புறம்போக்குகள் இருக்குதுல்ல, அது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா நத்தம் புறம்போக்கு நிலங்கள், தண்ணீர் பந்தல் மானியம் புறம்போக்கு நிலங்கள் போன்று தோப்பு புறம்போக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஃபர் லேண்ட், ரெண்டு கிராமங்களுக்கு இடையில இருக்கிற பஃபர் லேண்ட், இந்த புறம்போக்கு நிலங்கள்லாம் நீங்கள் இன்கேஸ் தெரியாமல் வாங்கிட்டாலோ அரசு பட்டா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பட்டா இல்லாமல் நிலத்தை வாங்குவது தற்பொழுது பத்திரம் கூட பதிய முடியாது என்பதை நாம் புரிஞ்சுக்கலாம். அதனால் பட்டா இல்லாமல் ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரைய பத்திரத்தை நம்மால் பதிய முடியாது. எனவே வந்து பட்டா இல்லாமல் வாங்கினா அது புறம்போக்காகத்தான் இருக்கும். புறம்போக்கில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கை நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு எதிர்காலத்தில் பட்டா கிடைக்கும். ஆட்சேபனையுள்ள புறம்போக்கை நீங்கள் வாங்கினால் முற்றிலுமாக பட்டா கிடைக்க வாய்ப்பு இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கேள்வி, பட்டாவிலே எத்தனை வகைகள் உள்ளன என்று கேள்வி. பட்டா என்பது ஒரு காமனான பேர், பொது பெயர் பட்டா என்பது. அதோடைய தன்மைக்கு ஏற்றவாறு நாம் கேரக்டருக்கு ஏற்றவாறு நம்ம சொல் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வகையான பட்டாக்கள் இருக்கிறது, எட்டுக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் இருக்கிறது. இப்போ முதல்ல நாம் இப்போ சொல்கிறது யூடிஆர் பட்டா. இப்போ நாம் இன்றைக்கி மெயின்டைன் பண்ணுற சிலபஸ் வருவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே கணக்கு உருவாக்கப்பட்டு தமிழகத்தின் கிராமங்களிலே கணக்கு உருவாக்கப்பட்டு கிராம பகுதிகளிலே கொடுக்கின்ற இந்த பட்டாவிற்கு பெயர் U D R, updating data registry, U D R patta என்று பெயர். அதுதான் இப்பொழுது நீங்கள் தமிழ் நிலம் இணையதளத்திலே பார்க்குறீங்க. பத்திர அலுவலகத்துக்கு போனீங்கன்னா செக் பண்ணுறாரு சார்பதிவாளர். எல்லாம் இப்போ நீங்கள் இ சேவை மையத்தில் எடுக்கிறது, இன்றைக்கி ஆன்லைனில் உங்கள் கையில் வர காப்பி எல்லாமே எதன் அடிப்படையில் ஆனது என்றால் அது யூடிஆர் பட்டா என்று பெயர். அடுத்ததாக கிராமங்களிலேயே நத்தம் நிலங்கள் என்று குடியிருப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் நத்தம் பட்டாக்கள் என்று பெயர். இந்த நத்தம் பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை தமிழ்நாடு முழுக்க சர்வே செய்யப்பட்டு நத்தம் பட்டா வழங்கப்பட்டது. அந்த நத்தம் பட்டா வழங்கப்பட்டதை சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் வந்து ஆன்லைனில் இப்பொழுது ஏற்றிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கைமுறையாக மேனுவலாக தான் அவை பராமரிக்கப்பட்டு வந்தது. தற்பொழுது நத்தம் பட்டா ஆன்லைனில் ஏற்றப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக நகரப்பகுதி பகுதிகளில் கொடுக்கின்ற பட்டா. அதாவது தமிழகத்திலே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் சொச்ச கிராமங்கள் இருக்கிறது. அவை தாண்டி மீதி இருக்கின்ற நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகள் இருக்கு இல்லையா, டவுன் சர்வே, அந்த இடங்களெல்லாம் டவுன் சர்வே கொடுக்கப்படுகிறது. டவுன் சர்வேவில் பட்டா என்ற வார்த்தை இருக்காது, பட்டா எக்ஸ்ட்ராக்ட் என்ற வார்த்தை இருக்கும். பட்டா என்ற வார்த்தை இருக்காது. இது பட்டாவை ஒத்த ஆவணம். Town survey register, town survey பராமரிப்பு பதிவேடு, மெயின்டெனன்ஸ் ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, அனுபோகம் செய்கிறாங்க அப்படின்றத பதிவேட்டில் டவுன் சர்வே என்போது எழுதி அதே ஒரு பதிவேட்டில் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஒரு காலத்தில் மேனுவலாக எடுத்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எழுதி கொடுப்பாங்க. அது இப்பொழுது டிஎஸ்எல்ஆர் patta, டவுன் சர்வே பட்டா அப்படின்னு ஆன்லைன்லையும் கிடைக்கிறது. சார், என் இடம் நகராட்சி ஆகிப்போச்சு, என் இடம் மாநகராட்சி ஆகிப்போச்சு, ஆனால் எனக்கு டிஎஸ்எல்ஆர் பட்டா இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்கள், பழைய கிராமம், பழைய டவுனில் மட்டும்தான் இந்த டவுன் சர்வே நடந்திருக்கும். இப்போ நிர்வாகத்திற்காக இப்போ சென்னை மாநகராட்சியில் செம்மஞ்சேரி வரைக்கும் உங்களுக்கு மாநகராட்சி இந்த பக்கம் திருவான்மியூர் தாண்டி இருக்குது. ஆனால் திருவான்மியூர் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் தான் டவுன் சர்வே பட்டா கிடைக்கும். செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூடிஆர் பட்டாவே கணக்கில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல அது கிராமமாக இருந்தது, எல்லை பகுதி, எல்லைக்கு வெளியே இருந்தது, அங்கே யூடிஆர் நடந்திருந்தது, அது இன்னும் டவுன் சர்வேக்கு மாறலைன்னு அர்த்தம். இப்போ தான் வேக வேகமாக டவுன் சர்வே பண்ணி கொண்டு வராங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நகராட்சி எல்லையில் இருந்தாலும் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட பகுதிகளுக்கு பெரும்பாலும் டவுன் சர்வே பட்டா இருக்காது. பெரும்பாலும் டவுன் சர்வே பட்டா இருக்காது. தற்சமயம் டவுன் சர்வே செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததான கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, யூடிஆர் பட்டா, நத்தம் பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, இந்த மூணு பட்டா சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஒரு அடுத்ததாக ஒரு பட்டா இருக்கிறது. அந்த பட்டா என்ன பார்த்தீங்கன்னா Assignment patta. Assignment patta assignment பட்டானா என்ன? அரசு நிலமற்றவர்களுக்கு வந்து கொடுக்குற பட்டாக்கு பேர் வந்து அசைன்மெண்ட் பட்டா. நீ இப்போதைக்கு அடமானமாக ஒப்படையாக இதை வச்சுக்கோ, ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழிச்சு நான் பர்மனெண்ட்டாக இதை உன்கிட்ட கொடுத்துட்றேன், சமீபத்தில் இதை தற்காலிகமாக நீ வச்சுக்கோன்னு ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த ஆர்டர் ரெண்டு வகையாக இருக்குது. ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் பதினஞ்சு, ஆர்எஸ்ஓ பதினஞ்சு இன் கீழ் கொடுக்கப்படுகின்ற பட்டா. இந்த ஆர்எஸ்ஓ பதினஞ்சின் கீழ் கொடுக்கப்படுகின்ற அசைன்மெண்ட் பட்டா என்பது என்னவென்றால், அவை விவசாய நிலங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படும். ஏழை எளிய சமூகத்தின் விளிம்பு நிலையில் நிலமற்றவர்களுக்கு ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் வரைக்கும் நிலமற்றவர்களுக்கு விவசாயம் செய்து கொள்வதற்காக கொடுக்கப்படுகின்ற பட்டாவிற்கு பெயர் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆர்எஸ்ஓ பதினஞ்சின் கீழே இருக்கிற அசைன்மெண்ட் பட்டா, ஒப்படை பட்டான்னு தமிழில் அதை சொல்கிறோம். அதையே கண்டிஷன் பட்டான்னு சொல்லலாம். ஆக அடுத்து அடுத்ததாக இன்னொரு அசைன்மெண்ட் பட்டா இருக்கிறது. அது ஆர்எஸ்ஓ இருபத்தி ஒன்றின் கீழ் கொடுக்கப்படுகின்ற பட்டா. ஆர்எஸ்ஓ இருபத்தொன்னின் கீழே வீட்டு மனைகளுக்கு மட்டும் கொடுப்பாங்க. ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் இருபத்தி ஒன்றின் கீழ் வீட்டு மனைகளுக்கு மட்டும் ஹவுசிங் சைட் பட்டான்னு கொடுப்பாங்க. பல பகுதியில் இதுக்கு H S patta, H S T patta, house site patta அப்படின்னு சொல்லி ஒப்படை பட்டாவாக கொடுப்பார்கள். இதுலேயும் கண்டிஷன்ஸ்கள் இருக்கும். ஆக அசைன்மெண்ட் பட்டான்னு பொதுவான பேர். அதற்குள்ளே அது ரெண்டு பிரிவு, ஆர்எஸ்ஓ இருபத்தொன்று, ஆர்எஸ்ஓ பதினஞ்சு அப்படின்னு பிரிவை நம்ம பார்க்குறோம். அதற்கு பிறகு என்ன பட்டா இருக்குது அப்படின்னா ஏபிசிடிஇஎஃப்னு எஃப் சொல்கிறோம் இல்லையா, எஃப் எஃப் லெட்டரில் எஃப் பட்டா அப்படின்னு ஒரு பட்டா இருக்குது. இந்த எஃப் பட்டா அப்படின்ற பட்டா என்ன பட்டா என்றால், நில சீர்திருத்தத்துறை வருவாய்த்துறையுடைய ஒரு பிரிவு, நேரடி வருவாய்த்துறை கிடையாது. இப்போ வருவாய்த்துறை நில சீர்திருத்தத்துறை வருவாய்த்துறையுடைய ஒரு ஒரு கிளை நில சீர்திருத்தத்துறை, லேண்டு ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட். அவர்கள் நிலம் நிறைய வச்சிருக்கிற நிலச்சுவான்தார்கள் கிட்ட லேண்டை வரம்பு கட்டி இவ்வளவுக்கு மேலே நீ நிலம் வச்சிருக்க கூடாதுன்ட்டு, இப்போ நூற்றம்பது ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா நீ நூறு ஏக்கர் தான் வச்சுருக்கணும்னு வரம்பு கட்டி நூறு ஏக்கர் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஐம்பது ஏக்கரை நிலச்சுவான்தார்கிட்ட அரசு எடுத்து அதனே ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு ஒரு ஏக்கரா விவசாயம் செய்துக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு பெயர் அது நில சீர்திருத்தம் கொடுக்குற பெயர். அதில் ஒரு ப்ரொசீஜரை கடைபிடிக்கிறாங்க. டிஸ்போசல் ஆஃப் சர்ப்ளஸ் லேண்டு ஆக்டில் ஒரு ரூல் இருக்குது. அதாவது மொத மொத வந்து நிலத்தை வந்து எடுத்ததுக்கு பிறகு அந்த ஐம்பது ஏக்கரை நிலச்சுவாழ்ந்து எடுத்ததுக்கு பிறகு நிலத்தை நிலமற்றவர்கள் வழங்குவதற்கு ஏ ப்ரொசீஜர்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் அவங்க கடைபிடிக்கணும். முறையாக தண்டோரா போடணும், இல்லை எல்லாருக்கும் இந்த மாதிரி ப நிலமற்றவர்களுக்கு அப்ளிகேஷன் கொடுங்கன்னு தகவலை தெரிவித்தா ஏ ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் பி ப்ரொசீஜர் வந்து மனுவெல்லாம் வாங்குறது. சி ப்ரொசீஜர் வாங்கின மனு ப்ரொசி பரிசீலிக்கிறது. டி ப்ரொசீஜர் இவங்க தான் உண்மையாக பயனாளிகள். ஐம்பது பேர்னா நூறு அப்ளிகேஷன் வந்திருக்கும், ஐம்பது பேர் இவங்க தான் உண்மையான பயனாளிகள். ஏன்னா நிலம் கொடுக்கறதுல எந்தவித பாகுபாடும் நடந்துடக்கூடாதுன்னு இந்த ப்ரொசீஜரை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இ ப்ரொசீஜர் ஃபைனலாக இவருக்கு தான் பட்டா கொடுக்கப்பட்டதுன்ட்டு கடைசியாக அதுக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டு வாங்குவாங்க. அந்த பணம் வாங்கிட்டதுக்கப்புறம் கடைசியாக கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு பேர் எஃப் பட்டான்னு பேர். அதான் இறுதி பட்டா, அதற்கு பேர் எஃப் பட்டா. எஃப்னு போட்டிருக்கோம், பட்டாக்கு மேலே எஃப் பட்டான்னு போட்டிருக்கோம். ஆக நில சீர்திருத்தத்துறையில் கொடுக்கறதுக்கு பேர் எஃப் பட்டா. இதுவும் ஒரு வகையான அசைன்மெண்ட் பட்டா. வருவாய்த்துறை கொடுக்கறதுக்கு ஆர்எஸ்ஓ பதினஞ்சு, ஆர்எஸ்ஓ இருபத்தி ஒன்றின் கீழே கொடுக்குற பட்டா. இருபத்தொன்று என்றால் வீட்டுமனை, பதினஞ்சு என்றால் விவசாய நில ஒப்படை பட்டா என்று பெயர். இதுக்கப்புறம் இந்த கண்டிஷன்லேயே இந்த எஃப் பட்டாவாக இருக்கட்டும் அல்லது ஆர்எஸ்ஓ பதினஞ்சின் கீழ் கொடுக்கப்படுகிற விவசாய நில ஒப்படையாக இருக்கட்டும், ஆர்எஸ்ஓ இருபத்தி ஒன்றின் கீழே கொடுக்கப்படுகின்ற வீட்டுமனை ஒப்படையாக இருக்கட்டும், இதில் ஆதி திராவிடர்களுக்கு மட்டும் அல்லது பழங்குடியினர்களுக்கு மட்டும் என்று ஒரு இக்கு வச்சு ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்தாலும், அல்லது ஆதி திராவிடர் நலத்துறை இந்த ப்ரொசீஜர்களை எடுத்து அவர்கள் ஒப்படைத்தாலும், அதாவது இந்த பதினஞ்சின் கீழே இருக்குல்ல, பதினஞ்சின் கீழே இருபத்தொன்னு கீழே ஆதி திராவிடர் நலத்துறை ஒப்படைத்தாலும் அல்லது ஆதி திராவிடர்களுக்கு மட்டும்தான் கண்டிஷன் இருந்தாலும் அது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஏடி கண்டிஷன் பட்டா என்று நாம் இப்போ சொல்கிறோம். ஆதி திராவிடர் ஏடி கண்டிஷன் பட்டா, அது ஏடி கண்டிஷன் இருக்குது சார் அப்படின்னு நம்ம அதில் சொல்கிறோம். இப்போ அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில நேர்வுகளில் ஆதி திராவிடர் நலத்துறை தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் சொந்த பணத்தை வைத்து தனியார்கிட்டேருந்து நிலத்தை வாங்கி எடுத்து அதனை பிரித்து நிலமற்ற ஆதி திராவிடர் கொடுப்பாங்க. ஆதி திராவிடர் நலத்துறை தனியாகவே பர்ச்சேஸ் பண்ணி நிலத்தை ஒப்படைப்பாங்க. கிரைய பேர பேச்சின்னு பேர் அதுக்கு பேர். கிரைய பேர பேச்சின் மூலமாக புறம்போக்கு நிலத்தை எடுத்து ஒப்படைக்காதது, வாங்கி ஒப்படைக்க. சில ஊர்லெல்லாம் நிலமே இருக்காது. ஆனால் அங்கே நாலஞ்சு அருந்ததியர்கள் ஒரு பத்து இருபது வீடு இருக்கும். அவங்களுக்கு விவசாய நிலமோ இல்லை வீடோ இருக்காது. அப்போ அவங்களை வீடு கட்டணும்னா அங்கே யாருக்கிட்டையாவது இருக்கிற பிற சமூகத்தினரிடமிருந்து கிரைய பேர பேச்சு மூலமாக வாங்கி தான் அதனை ஒப்படைச்சி அதை பண்ண வேண்டியிருக்கு. அதுதான் வந்து ஏடி கண்டிஷனில் இருக்கிற பட் ஒரு வகை கிரைய பேர பேச்சு மூலமாக கொடுக்கப்படுகிற வகை அப்படின்னு பேர். இது இல்லாமல் நத்தம் நிலவரி திட்டம் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறுக்குள்ளே நடந்தது. அப்படி நடக்கும் பொழுது பல கிராமங்கள், இப்போ கடலூர் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கம்பத்தாறுன்னு சொல்லுவாங்க, வடக பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நில சுதந்திரர்களுக்கு ரெட்டியாருன்னு சொல்லுவாங்க, ஆண்டன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய கிராமங்களில் மிராசு, மிட்டா, ஜமீனு, பாண்டியமாறு இப்படின்னு இந்திய தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த கிராமத்தோட ஓனர் அவங்கெல்லாம். அப்போ அந்த நிலத்தில் அந்த விவசாயிகள் அங்கே தங்கியிருப்பாங்க, வீடு கட்டி இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அடிமனை எப்படி இருக்குது? அடிமனை அந்த நிலச்சுவாண்டாருடைய பேர்லேயே தான் இருக்கும். ஆனால் இவங்க தங்கி காலங்காலமாக இருக்கிறதுனால அரசு ஆதி திராவிடர் நலத்துறை என்ன பண்ணுன்னா, அந்த நிலச்சுவாண்டார்கிட்ட லேண்ட் அக்விசேஷன் ஆக்ட் படி ஆர்ஜித பண்ணி நஷ்ட ஈடு கொடுத்து அவர்களுக்கே அதை ஒப்படைக்கும். அது ஒரு வகை. அதற்கு பிறகு ஆதி திராவிடர் நலத்துறை இன்னொரு வகையாக கொடுக்கும். அதாவது ஸ்பெஷலாகவே செவன்டி டூவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் Harijan land acquisition act, Harijan வெல்ஃபேருக்காக land acquisition act, land acquisition acquisition act பொது காமனான்னு ஒரு சட்டம் இருக்குது, ஹரிஜன் வெல்ஃபேருக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அதன்படியே எடுத்து நஷ்ட ஈடு கொடுத்து அந்த மக்களுக்கு நிலத்தை ஒப்படைக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, A D condition A D condition R S O பதினஞ்சின் கீழே, ஏடி கண்டிஷன் ஆர்எஸ்ஓ இருபத்தொன்னின் கீழே, ஏடி கண்டிஷன் லேண்ட் அக்விசேஷன் கீழே, A D condition Harijan welfare land acquisition கீழே நடக்கிறத பார்த்துக்கலாம். இது இல்லாமல் எஃப் பட்டாவிலும், இது இல்லாமல் டிஸ்போசல் ஆஃப் சர்ப்ளஸ் லேண்ட் ஆக்ட்லையும் ஆதி திராவிடர்களுக்கு கொடுக்கும் பொழுது விற்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டு கொடுத்திருந்தால் அதுவும் வந்து ஏடி கண்டிஷனாக மாறுகிறது. இப்போ வெறும்னே காமனாக ஏடி கண்டிஷன்னு பட்டான்றோம், அதில் கிட்டத்தட்ட இந்த ஐந்து வகையான உட்ப கிளை பிரிவுகள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். அது இல்லாமல் ஆக்குப்பண்ட் குடியிருப்பாளர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, ஆக்குப்பண்ட் ரைட்ஸ் குடியிருப்பாளர்கள். அதாவது இதே போல் நிறைய ஊரில் ஜமீன் ஊரில் பெரிய பெரிய மற்ற மக்களும் ஆதி திராவிட இல்லாத மக்களும் வீடு கட்டி வச்சிருப்பாங்க, அவர் காலத்தில் இருந்து இருக்கிறோம் அப்படின்னு. அப்படி இருப்பதனால அந்த சட்டப்படி அந்த இடம் மட்டும் பவுண்ட்ரி கட் பண்ணி எஃப்எம்பி கட் பண்ணி அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு தனியாகவும் அரசுக்கு அதிகாரம் இருக்குது, அந்த பட்டாவும் உண்டு. அப்போது ஒப்படை பட்டாவை பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஓ இருபத்தி ஒன்று வீட்டு மனை ஒப்படை ரெகுலர், ஆர்எஸ்ஓ இருபத்தி ஒன்று வீட்டு மனை ஒப்படை ஆதி திராவிடர். அதே போல் ஆர்எஸ்ஓ பதினஞ்சு விவசாய நில ஒப்படை ரெகுலர், ஆர்எஸ்ஓ பதினஞ்சு விவசாய நில ஒப்படை ஆதி திராவிடர். நில சீர்திருத்தத்துறை எஃப் பட்டா ரெகுலர், நில சீர்திருத்தத்துறை எப்பட்டா ஆதி திராவிடர். இந்த ஆக்குபன்ஸ் ரைட்ஸு குடியிருப்பு சட்டம் இருக்குல்லவா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நில சீர்திருத்தத்துறையில் தான் வந்துச்சு. அதனால் அந்த சட்டத்தின் கீழே எடுத்தாலும் ஆக்குபன்ட் ரைட்ஸ் குடியிருப்பாளர்களில் ரெகுலர், அதுக்கப்புறம் ஆதி திராவிடர் அப்படின்னு கண்டிஷனாக ரெண்டாக இருக்குது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடிஆர் patta, Natham patta, D S L R patta, assignment பட்டாவில் இருக்கிற பல வகை பட்டாக்களை பார்த்தோம். இப்போ காமனாக நம்ம சொல்கிறோம் கூட்டு பட்டா, தனிப்பட்டான்னு ரெண்டு வகை சொல்கிறோம். அதாவது ஒரு பட்டாவில் இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பட்டா நான் பேர் சொன்னதெல்லாம் என்னதென்றால் அதனுடைய சட்ட அந்தஸ்து கேரக்டரை பொறுத்து, இது வந்து எத்தனை ஓனர் அதில் இருக்கிறாங்கன்றதை பொறுத்து. தனிப்பட்டா என்பது ஒரு தனி நபருடையது, தனிப்பட்டா என்பது ஒரு தனி நபருடையது. கூட்டுப்பட்டா என்பது ஒன்றிற்கும் மேற்பட்ட நபர்களுடையது. இப்போ கூட்டுப்பட்டா, தனிப்பட்டா, தனிப்பட்டா என்பது அனுபோகம் அவர் தனித்து வைத்திருக்கிறார், அனுபோகம் அவர் தனித்து வைத்திருக்கிறார். ஆனால் கூட்டுப்பட்டா என்பது கூட்டாக இருக்கிறது. கூட்டாக இருந்தால் ஆவணப்படி கூட்டாக இருக்கிறது. அவர்கள் இப்போ அது ஒரு ஒரு ஏக்கர் கூட்டுப்பட்டால இருந்தால் நாம் எப்படி புரிஞ்சுக்குவோம்னா ஆளுக்கு ஐம்பது சென்ட்டுன்னு புரிஞ்சுக்குவோம். ஆனால் ஒருத்தருக்கு இருபது சென்ட்டுக்கு தான் பத்திரம் இருக்கும், ஒருத்தருக்கு எண்பது சென்ட்டுக்கு பத்திரம் இருந்தால் பத்திரத்தை பார்த்து தான் அதில் எவ்வளவு பரப்பளவு உரிமையை அவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தையும் போய் பார்க்கணும். அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா வரப்பு இருபது சென்ட்டுக்கு இருக்கும், அது எண்பது சென்ட்டுக்கு இவர்கிட்ட இருக்கும். அப்போ வரப்பு பத்திரம் எல்லாம் பார்த்து தான் நாம் கூட்டுப்பட்டாவிலே உடைமையை உறுதி செய்ய முடியும். கூட்டுப்பட்டாவில் இருக்கிற உடைமையை உறுதி செய்ய முடியும். கூட்டுப்பட்டாவில் இருப்பதனாலேயே சரிபாதி உரிமை என்று நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு ஒரு கர்த்தா, ஒரு குடும்பத் தலைவர், ஒரு பட்டாதாரர், ஒரு சம்சாரி, அவர் அவர் பேரில் அவர் சொத்தை வாங்கி அவர் பேரில் பட்டா மாற்றி வச்சுருக்காரு. அவர் தெய்வாதீனம் அடைந்து விட்டார், ஜீவதிசை அடைந்து விட்டார். அப்போ அவருக்கு நாலு பொண்ணுங்க, ஒரு மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா வாரிசு உரிமை எல்லாருமே அதில் கூட்டுரிமை ஆகிறார்கள். அதனால் அவங்க பேரெல்லாம் அதில் கூட்டுப்பட்டால சேர்ப்பாங்க. இது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நில உடைமை யூடிஆர் நடந்ததல்லவா? யூடிஆர் நடக்கும் பொழுது அந்த நில அளவையர்கள் பூமிக்கு வரும் பொழுது ஒன்றிற்கு மேற்பட்டவர்கள் வரப்பில்லாமல் உழுது கொண்டிருந்தால், ஒன்றிற்கு மேற்பட்டவர்கள் வரப்பு கட்டி தெளிவான பவுண்ட்ரி, பவுண்ட்ரினா மரம் இருக்கணும், அங்கே அந்த இந்த எல்லையில் வந்து நல்ல பெரிய சும்மா சின்னதாக வரப்பு இருக்கக்கூடாது, நல்ல நிரந்தரமான ஒரு சாஸ்வதமான வரப்பு இருந்து ஒரு பவுண்ட்ரி இருந்தால் அவர்கள் தனிப்பட்டாதான் போட்டிருப்பாங்க. பவுண்ட்ரி இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்கள் கூட்டுப்பட்டாவில் பக்கத்து நிலத்துக்காரரையும் உங்கள் நிலத்துக்காரரையும் ஒரே நம்பரில் சேர்த்து போட்டு போயிடுவாங்க. சில நேரங்களில் அளக்கும் பொழுது முக்கோணவியலின் அடிப்படையில் அளக்கும் பொழுது அளவுகளை வரைபடங்களை வரையும் பொழுது சின்னதாக ஒரு நிலம் ஒரு ஓரத்தில் வச்சுருப்பீங்க, அதுக்கு தனியாக கட் பண்ண முடியாது என்ற அடிப்படையில் அதனை தூக்கி உள்ளே போட்டு அதையும் கூட்டுப்பட்டாவாக வச்சுருப்பாங்க. அதாவது சர்வே தொழில்நுட்பத்தின் காரணமாக வைத்திருப்பார்கள். பூமியில் நீங்கள் வரப்பில்லாமல் அனுபவித்தனால வைத்திருப்பார்கள், அல்லது ஒரு கர்த்தா இருந்து வாரிசுகள் அனைவர் பேரையும் ஏற்றி வைத்திருப்பார்கள். ஆக இதுவரை நாம் அனைத்து வகையான பட்டாவையும், பட்டானா என்ன, பட்டா கேரக்டர்னா என்ன, அனைத்து வகையான பட்டாவையும் நம்ம பிரித்து பேசியிருக்கிறோம். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.